Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல இந்த வாரத்துக்கான Nomination ப்ராசஸ் தான் காட்டுறாங்க. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல எல்லாருமே Nomination லிஸ்ட்ல வந்துருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, இல்லப்பா இந்த வாரமும் கன்ஃபெஷன் ரூம்ல போய் உங்களுக்கு பிடிக்காத ரெண்டு பேரை நாமினேட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்லிடுறாரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா முதல்ல ஜாக்லின் வந்து அன்ஷிதாவோட பேரை சொல்றாங்க. அதாவது அன்ஷிதா வந்து பாசம் அப்படிங்கிற ஒரு வேஷத்துக்குள்ள இருந்து ஒரு கேவலமா கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற காரணத்தை சொல்றாங்க. உண்மையாவே அன்ஷிதா வந்து பாசத்தை ஆயுதமா பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அடுத்ததா அருண் பிரசாத்துங்க. இவரை பொறுத்தளவுல ஜாக்லினை நாமினேட் பண்றாரு. காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஃப்ரெண்ட்ஷிப்பையே ஸ்ட்ராட்டஜியா பயன்படுத்துறாங்க, நண்பர்களை சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாரு. அடுத்ததா வர்ற ரயான் வந்து ஜெஃப்ரியை நாமினேட் பண்றாரு. ஜெஃப்ரிக்கு அவர் காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, வாரம் வாரம் ஒவ்வொரு ஆள் கூட நட்பா இருக்கிற மாதிரி எல்லாரையுமே கைக்குள்ள போட்டு வச்சிருக்காரு ஜெஃப்ரி, ஒரு சேஃப் கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்றாரு. நம்மளை பொறுத்தளவுலையும் ரயான் சொல்றதை ஏத்துக்கலாங்க. ஜெஃப்ரி அப்படி ஒரு சேஃப் கேம் தான் ஆடிக்கிட்டு இருக்காரு. அடுத்ததா வர்ற விஷால், அன்ஷிதா இந்த ரெண்டு பேருமே மஞ்சரியை நாமினேட் பண்றாங்க. அன்ஷிதா மஞ்சரிக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு எதிராக பேசுறவங்களோட பர்சனல் லைஃபே பாதிக்கப்படுற மாதிரி மஞ்சரி வந்து கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது இந்த அம்மாவை பொறுத்தளவுல அன்ஷிதாவுக்கு விஷால் வந்து சப்போர்ட் பண்றான், சொம்பு தூக்குறான் அப்படின்னு சொன்னது என்னமோ விஷால் வந்து அன்ஷிதாவை காதல் பண்றான் அப்படின்னு சொன்ன மாதிரி இவங்களா ஃபீல் பண்ணிக்கிறாங்க. எப்படி இப்படிலாம் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி நேத்து ராத்திரிலாம் வருத்தப்பட்டாங்க. என்னத்த சொல்லுங்க, இவங்க பண்ண தப்பு இவங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. அடுத்தவங்க மேல என்ன பழிய போடலாம் அப்படிங்கறது அன்ஷிதாவோட எண்ணமாவே இருக்குது. அடுத்ததா தீபக் வர்றாரு. தீபக்கை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்களுக்கு இடையில குழப்பங்கள் வரலாம், ஆனா குழப்பமே உருவமா இருக்கிறது ராணுவ தான். அதனால ராணுவ நாமினேட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ராணுவ நாமினேட் பண்றாரு. உண்மையாவே ராணுவ வந்து வேணும்னே ஏதாவது ஒண்ண கிரியேட் பண்ணிட்டு இருக்காருங்க. அதே நேரத்துல தன்னை ஒரு இன்னசென்டா காட்டிக்கிறாரு. என்ன பொறுத்தளவுல ராணுவ சௌந்தர்யா இந்த ரெண்டு பேருமே வேற வேற எல்லாம் கிடையாது, ரெண்டு பேருமே ஒரே ஸ்ட்ராட்டஜி தான். லூசு தினமா ஏதாவது ஒண்ண பண்ண வேண்டியது பண்ணிட்டு நான் ஒரு இன்னசென்ட், காமெடிக்காக தான் பண்ணேன், ஃபன்னா தான் பண்ணேன், தப்பாலாம் நினைச்சு எதுவும் பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஒரு வெகுளி மாதிரி நடிக்கிற ரெண்டு விஷப்பாடல் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த promo ல இத்தனை பேர் நாமினேட் பண்றதை காட்டுறாங்க. அதே நேரத்துல இந்த வாரம் மொத்தமா 7 நபர்கள் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட் எல்லாமே வெளியே வந்துருச்சு. அதுல யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா மஞ்சரி, அன்ஷிதா, ஜாக்லின், பவித்ரா இந்த 4 பேருமே பெண்கள்ல நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி ஆண்கள்ல ஜெஃப்ரி, ராணவ், விஷால் இந்த 3 பேரும் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. ஆக மொத்தத்துல ஒட்டு மொத்தமா 7 பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. நாமினேட் ஆகாதது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா சௌந்தர்யா, தீபக், டமுக்கு டப்பா அருண், முத்துக்குமரன். இதுல ஒரு விஷயத்தை நீங்க கவனிக்கணுங்க. அதாவது கேப்டன்சி டாஸ்க்ல போட்டி போட்ட பவித்ரா, ஜெஃப்ரி இந்த ரெண்டு பேருமே நாமினேட் ஆயிருக்காங்க. முத்துக்குமரன் நாமினேட் ஆகல. இதை வச்சு பார்க்கும்போது இந்த வார கேப்டனா முத்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. என்னதான் இருந்தாலும் முத்து தேர்வாயிருந்தார் அப்படின்னா டாஸ்க் எப்படி இருந்துச்சு, முத்துக்குமரன் எப்படி விளையாடிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆமா தானுங்க, முத்துக்குமரனை பொறுத்தளவுல பவித்ராவுக்காக விட்டு கொடுத்தார் அப்படிங்கறத வச்சு அவரை 3 நாள் செய் செய்ன்னு செஞ்சுட்டாங்க. இனிமேல் யாருக்காகவும் கேம் எல்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற முடிவுக்கு முத்துக்குமரனும் வந்திருக்காரு. என்ன பொறுத்தளவு நான் முதல்ல சொன்ன மாதிரி தாங்க, முத்துக்குமரனை பொறுத்தளவுல சில வாரங்களா நட்பு அப்படிங்கிற வட்டத்துக்குள்ள அதிகமா போயிட்டு இருக்காரு. அதுலயும் குறிப்பா மஞ்சரி, ஜாக்லின் இந்த ரெண்டு பேரையும் அதிகமா நம்புறாரு. இது இவருக்கு நல்லது இல்ல. Bigg Boss பொறுத்தளவுல இப்படி ஒரு தண்டனை கொடுத்ததுனால இனி அவரோட கேமை மட்டும் அவர் விளையாடுவாரு. அந்த வகையில Bigg Boss இப்படி பண்ணது முத்துக்குமரனோட விளையாட்டுக்கு நன்மை பயக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். கண்டிப்பா முத்துக்குமரன் கிட்டே அந்த மாற்றம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த வாரம் நாமினேட் ஆன 7 நபர்கள்ல யாரு வெளியேறினா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம பதிவு பண்ணுங்க. என்ன பொறுத்தளவுல இந்த வாரம் ஜெஃப்ரி, அன்ஷிதா இந்த ரெண்டு பேருமே வெளியேறுனா நல்லா இருக்கும் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.